அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பாலம் karupasamy தங்க.
ஆயிடுச்சா? சிறப்பாக இருக்கணும், எல்லா வளமும் பெறணும். ம், நல்லா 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 இருக்கும். பேர் என்ன?
செந்தில்
சரி.
அங்கே கால் விழுந்துருக்கோம். சலம் போட்டு
கைக்கு தோதுப்படாத தொழில்,
ஆமாம்
அதை விட ஒரு வாழ்க்கை ஒன்று அமையாமல் நின்றுக்கிட்டு கிடக்கு.
ஆமாம்.
வேற என்ன வேணும்?
அந்த ரெண்டு தான் ரெண்டு தான் சார்.
வாழ்க்கை தான் கொடுத்துட்டேனே.
அது ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறாங்க சாமி. பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அத சொத்து வேணுமாம்மா?
ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சொத்து இல்லைங்க சாமி. அந்த பிள்ளை பண்ணக்கூடாது. இதெல்லாம் பார்த்து பண்ணி
அதான் வேணுமா? அதே தான் வேணுமா? ஆனால் வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா?
ஆமாங்க.
சரி, போய் காலை விட்டுறோம்.
டக்குன்னு விழுந்துட்டோம்.
கடைசியா நீ வந்து அமாவாசை என்னைக்குடா?
போன மாதம் போன மாதம் மூணு மாதம் மூணு மாதம்.
அதுக்கு முன்ன மூணு மாதம் வரல, அதனால தான் பெண்டிங்கு.
ஆமாம், உடம்பு தான் சரியில்லை.
அதனால தான் பெண்டிங். உனக்கு நான் என்ன சொன்னேன்? உனக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமையும்.
அது கருப்பன் சாமி
யார் சொல்லிவிட்டா? உனக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமையும் சொல்லிவிட்டேன். எப்ப சாமி அமையும்னு கேட்டேன். போ, பொண்ணோட தேடி வருமானான்னு சொல்லிவிட்டேன்.
இல்லை வந்து
வந்ததா இல்லையா? வந்தது. போய் காலை கொண்டு வா. போ, ஒரு பொண்ணு உன்னை விரும்பி தேடி வரும், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், உன்னை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அந்த பிள்ளைய வந்து சொல்ல முடியானே.
சொல்லு
சொல்லுச்சா? போ, போய் காலை கொண்டு வா.
பேசுங்க நல்லா.
சரின்ட்டு பிள்ளைய கூப்பிட்டு கோயிலுக்கு வந்துட்டேன். வந்தியா? அப்ப சொல்லிவிட்டேன், இன்னும் ஒரு முப்பதுல இருந்து நாற்பது நாள் கொஞ்சம் பொறுத்துக்கோ, அந்த பிள்ளை கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் நேர காலங்கள்லாம் கொஞ்சம் மாற்றமா இருக்கு, நான் அமைச்சு கொடுத்துறேன் அப்படின்னேன். அப்புறம் கொஞ்சம் அப்படியே காசு பணம் பெறல, அப்படியே கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னு கொஞ்சம் தள்ளி போட்டாச்சு. தள்ளி போட்டு இன்னைக்கு ஆறு மாதம் ஆகிப்போச்சு.
ஆமாம் சார். ஆமாங்க.
இடையில ஒரு மூணு அம்மாவாசை உன்னை பார்க்க முடியல, கோயிலுக்கு வரல நீ, அதனால அப்படியே கொஞ்சம் பிளாக் பண்ணிட்டேன். நம்ம என்னாச்சு, கல்யாண பேச்சை நிறுத்தி வச்சிருக்கேன். மீண்டும் இன்னைக்கு வந்திருக்கேன். அந்த பிள்ளைக்கு உங்க வீட்டில் ஒத்துக்கணுமா? வேணுமா வேணாமா?
வேணும்.
வேணுமா? அதே வேணுமா வேற போட்டா?
வேறு அதே ஒன்று தான்.
அதே தான் வேணும். போய் காலை உண்டோ.
இந்த அமாவாசை கொண்டு போயிட்டேன்னா அதே பொண்ணு அமையும்.
உடம்பு சரியில்லைங்க.
காப்பாற்றி தரேன், காப்பாற்றி தரேன், ஓடு.
என் பேர் ராமர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையம். என் பையனுக்காக அஞ்சு வருஷமாக அலைஞ்சேன் திருமணத்துக்கு, ஒன்றும் முடியவில்லை. எனக்கு இந்த கருப்பசாமி கோயிலில் வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்கள நம்பி நான் வந்தேன். ஐயா வந்து எனக்கு பதினெட்டு வாரத்தில் அவங்க மாங்கல்யம் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார். எடுத்து கொடுத்துட்டாரு. அது மாதிரி நான் இன்னைக்கு என் பிள்ளைங்களோட வந்து அன்னதானம் போட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு நன்றி.
அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.